இன்று பிறந்தநாள் விழா காணும் நமது அகில இந்திய தகவல் சட்ட முன்னணியின் அமைப்பின் மாநில பொருளாளர் அண்ணன் PV Senthil அவர்களுக்கும், அகில இந்திய தகவல் சட்ட முன்னணியின் மாநில செயலாளர் வழக்கறிஞர் அண்ணன் தங்கமணி அவர்களுக்கும், மாநில செயலாளர் அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களுக்கும், மாநில செயலாளர் அண்ணன் மாரியன் அவர்களுக்கும், மாநில துணைத் தலைவர் முன்னாள் கவுன்சிலர் அண்ணன் PK Sekar அவர்களுக்கும் மற்றும் மனோகர் பாபு அண்ணன் அவர்களுக்கும், நமது மத்திய சென்னை மாவட்ட செய்தி தொடர்பாளர் Venu Gopal அவர்களுக்கும் மற்ற அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று பிறந்தநாள் விழா காணும் நமது அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியின் மாநில பொருளாளர் அண்ணன் PV Senthil வழக்கறிஞர் அவர்களுக்கு அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்ணனை பற்றி சொல்லணும்னா, நம் அமைப்புக்கு மிக மிக முக்கியமான ஒருவர். அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் என்ற பழமொழி ஏற்றாற்போல் நம் அமைப்பிற்கு பொருளாளர் மிக மிக முக்கியமானவர். நம்ம இடத்தில் அனைவரிடத்திலும் அன்பாகவும் பணிவாகவும் பழகுவார். தவறு நடக்கும் இடத்தில் மிகவும் கடுமையாக பேசக்கூடியவர், தைரியம் உள்ளவர், பண்பாளர். அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை அகில தகவல் சட்டம் சார்பாக இனிய பிறந்தநாள் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியின் மாநில செயலாளர் டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்கள் நமது பொருளாளரை பற்றி சிற்றரம்பால் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி அமைப்பின் மாநில தலைவர் வழக்கறிஞர் ஐயா வன்னியர் அவர்களே மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகளே, மாநில நிர்வாகிகளே, அனைத்து உறுப்பினர்களுக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று நம்முடைய அமைப்பினுடைய மாநில பொருளாளர் வழக்கறிஞர் செந்தில் முருகன் ஐயா அவர்களுக்கு இன்று பிறந்தநாள் விழா. அவர்கள் நீண்ட ஆயுளோடு நிறை செல்வத்தோடு நலமாக வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக வந்து நம்முடைய அமைப்பினுடைய பெயரை வந்து அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி. இந்த அமைப்பு தொடங்கிய காலம் முதலாக தலைவரோடு உறுதுணையாக இருந்து பொருளாளர் பொறுப்பை ஏற்று அதை வழிநடத்தி செல்லக்கூடியவர் நம்முடைய வழக்கறிஞர் செந்தில் முருகன் அவர்கள். என்றால் இன்றைக்கு தகவல் அறியும் உரிமை சட்டம் ஒவ்வொரு குடிமக்களும் அறிந்து கொள்ள வேண்டும், அதை பயன்படுத்த வேண்டும், பயன்பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த இயக்கத்தை துவங்கினார்கள். ஒரு சேவையை செய்ய வேண்டும் என்றால் பல்வேறு துறைகளில் சேவை செய்யலாம். ஆனால் ஒரு தனி மனிதனை உயர்த்தக்கூடிய ஒரு அமைப்பு என்றால் அது தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தான் இருக்கிறது. ஒவ்வொரு